வணக்கம் வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸ் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு புதிய ரக ஸ்மார்ட் வாட்ச் வித்தியாசமான படைப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களுடைய customised O S, Noise O S load பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டைல் வைஸ், டிசைன்ஸ் வைஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இந்த படைப்புக்கு அவங்க என்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா நாய்ஸோட நாய்ஸ் ஃபிட் வோர்டெக்ஸ் ப்ளஸ்ங்கிற பேரில் வந்து வராங்க. எனக்கு பார்க்குறதுக்கே ஆர்வமாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆர்வ கோளாறு ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த வாட்சை தான் எனக்கு அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே அடிக்கடி நிறைய கூப்பன்ஸ் கோடு கிடைக்கும். கூப்பன் கோடு அப்ளை பண்ணும்போது டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணும்போது இந்த இந்த பாக்ஸில் என்னென்ன வருங்கிறத நீங்கள் பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜி வைஸ் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத ப்ரீஃபாக நான் ஆழமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் எங்களோட ரேட்டிங்கை கொடுக்குறோம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்காங்க. அதை நாசுக்கா வெளியே எடுத்ததுக்கு அப்புறமாட்டு அதையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணும்போது நாய்ஸோட ஸ்டிக்கர் இருக்குது, யூசர் மானுவல் இருக்குது, வாரண்டி கார்டு இருக்குது, புதுசாக ஒரு ரிவார்டு கார்டு மாதிரி ஒரு கார்டு தந்துருக்காங்க. அது மட்டும் ஸ்பெஷலாக இருக்குது. அவ்வளோதான் இந்த குட்டி பேக்குள்ளாடி இருக்குது. இந்த குட்டி பேக்கையும் நம்ம ஒதுக்கி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், டிசைன்ஸ் வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. மெட்டல் பாடி பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரவுண்டு ஹெட்டில் வருது. அதுக்கப்புறமாட்டு இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் தந்துருக்காங்க. மேக்னெட்டிக் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். நண்பா, இதில் ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. மெட்டாலிக் புல்டு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அன்பாக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்காக சொல்கிறேன். இதோட பாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் புல்டில் தந்திருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கப்புறம் டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லா டிஸ்பிளே. ஸ்க்ரீனோட சைஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இன்ச்சில் தந்திருக்காங்க. ஆம்லா டிஸ்பிளேனால உங்களுக்கு தனித்துவமாக அது தெரியும். அதே மாதிரி பிரைட்னஸ் வந்து பக்காவாக இருக்கும். அறநூறு நிட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குது. இன்னொரு விஷயம், ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தாறு இன்டூ நானூற்றி அறுபத்தாறு பிக்சலில் உங்களுக்கு ரெசல்யூஷன் வந்து கொடுக்குது. பை டிஃபால்ட்டாக ஒரு வாட்ச் ஃபேஸ் தந்திருக்காங்க அனலாக் டைப்பில். அது நல்லா இருக்குது. அதாவது எந்த பாணியில் வராங்கன்னா animated plus dynamic watch faces உங்களுக்கு கொண்டு வராங்க. நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸ் உங்களுக்கு தராங்க. முதல் முறையாக நாய்ஸோட ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை வந்து இங்கே வந்து பூத்தி இருக்கிறாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஆண்ட்ராய்டு வாட்சை நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும். பொதுவாக வந்து சாம்சங்கோட வாட்செல்லாம் ஆண்ட்ராய்டு பேஸ் பண்ணி வரக்கூடிய வாட்சஸை நீங்கள் வாங்கும்போது, வியர் ஓஎஸ் படி வாங்கும்போது அதோட ரேட்டு வந்து பதினெண்டாயிரம் ரூபாய், பதினஞ்சு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். அதே கான்செப்ட்டு, அதே கான்செப்ட் மீன்ஸ் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட அதே மாடலில் உங்களுக்கு யூஐ இருக்கும். யூஐயில் அந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு மூடுக்கு ஏற்ற மாதிரி வாட்ச் ஃபேஸ் வர்றது மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் முதல் முறையாக கையாண்டிருக்காங்க. ஸோ அது வந்து இதை பார்க்கும்போது தெரியும், நாய்ஸ் ஓஎஸ்ங்கிற கான்செப்ட் இதில் புதுமையாக வருது. அதான் பக்காவான யூஐ. அதே மாதிரி டைல் பேடு, ஒரு ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த ஓஎஸ் மூலியமாக கொண்டு வராங்க. டைல் பேடு, அப்புறம் ரீசெண்டாக வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய காண்டாக்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபேவரட் காண்டாக்ட் ஆட் பண்ணுறது, யூட்டிலிட்டி ஃபியூச்சர்ஸு, அப்புறம் வாட்ச் ஃபேஸ் உங்களுக்கு நிறைய தந்திருக்காங்க. நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸ் மார்க்கெட்டில் இருக்குது. பேட்டரி பேக்கப் நல்லா கொடுக்குது. ஆண்ட்ராய்டு வாட்ச் நீங்கள் அதர் இதில் பிராண்டில் போனால் கூட இப்போ சாம்சங்கோட வாட்சே எடுத்துக்கலாம், ரெண்டு நாள் தான் உங்களுக்கு பேக்கப் கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது இது மூணு நாள் கொடுக்குது. நண்பா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அதாவது ஆண்ட்ராய்டு மாதிரி இல்லாவிட்டாலும் யூஐ வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி கொண்டு வராங்க, அந்த ஃபீலை வந்து கொண்டு வராங்க. ஒரு ப்ரீமியம் வாட்சை வந்து யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து யூஐயில் வந்து அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆண்ட்ராய்டுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஆண்ட்ராய்டு கூட கம்பேர் பண்ணி பண்ணிக்காதீங்க. ஆனால் பேக்கப் நல்லாயிருக்கு. ஒரு ஆண்ட்ராய்டு வாட்சாக கெட்டியிருக்கக்கூடிய அனுபவத்தை தருது, அவ்வளோதான். அப்படி பார்க்கும்போது ஆம்லா டிஸ்பிளேலாம் வந்து கொடுத்து வரும்போது ரேட்டும் மார்க்கெட்டில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிறனால தாராளமாக வாங்கிக்கலாம். டிடிச்சோட டபுள் சர்டிஃபிகேஷன் இந்த வாட்சுக்கு கொடுக்குறோம். நல்லா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. ஒரு புதிய ஒரு முயற்சி, அவங்களுடைய கஸ்டமைஸ்டு ஓஎஸை வந்து இதில் லோட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். எல்லாருமே வந்து இந்த மாதிரி முயற்சி எடுக்க மாட்டாங்க. இவங்க ஒரு புதிய முயற்சி எடுத்து ஒரு வித்தியாசத்தை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நண்பா, இந்த மாதிரி ஒரு பிராண்டு வந்து வித்தியாசமான ஒரு முயற்சி எடுக்கும்போது அதுக்கு நம்ம சப்போர்ட்டை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இவங்களும் அடுத்த லெவல் போயிட்டாங்கன்னா மார்க்கெட்டில் காம்படிட்டர்ஸ் வருவாங்க. ஸ்மார்ட் வாட்ச் மார்க்கெட்டில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறாங்க. அதில் இன்னும் இனோவேஷனை வந்து புகுத்தும் போது நமக்கு வந்து அவுட்புட் நல்லா வரும். ஏன்னா இதுக்கு நாங்கள் டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறதுக்கு காரணமே அதான். இந்த வாட்டி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஏன்னா நாய்ஸை பொறுத்த மட்டும் வாரத்துக்கு ஒரு வாட்ச் நான் உங்களுக்காக ரிவ்யூ பண்ணிகிட்டே இருப்பேன். அதில் இது வந்து கொஞ்சம் தனித்துவமாக எனக்கு தெரியுது, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு, பேக்கப் எல்லாமே நல்லாயிருக்கு. தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் எந்த மாதிரி கேட்ஜெட்ஸை ரிவ்யூ பண்ணணும், மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி எந்த மாதிரி வேணும், எல்லாமே கீழே கமால தெரியப்படுத்திக்கோங்க. அதிக ரெஸ்பான்ஸு எதை பேஸ் பண்ணி வருதோ அதுக்கேற்ற கண்டென்ட் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.